ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி யூனிவர்ஸ் உங்களுக்கு கொடுக்குற லவ் மெசேஜ் என்ன அப்படின்னு பார்க்கலாமா? யூனிவர்ஸ் உங்கள் லவ் ரிலேஷன்ஷிப் பற்றி என்ன சொல்கிறாங்க? உங்களோட எனர்ஜி என்ன? உங்கள் பர்சனோட எனர்ஜி என்ன? உங்கள் ரிலேஷன்ஷிப் இப்போ எப்படி இருக்குது? யூனிவர்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். என்ன கார்டு வருது? என்ன மெசேஜ் வருது? 10 ஆஃப் வான்ஸ் வந்திருக்கு. ஓகே, இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் நீங்களோ இல்லை நீங்கள் உங்கள் பர்சன், நீங்கள் ரெண்டு பேருமே வந்து ரொம்ப வந்து ஒரு வெயிட், ஒரு burden, நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸை வந்து ஃபீல் பண்ணிகிட்ருக்கீங்க. லவ் இருக்குது, இருந்தாலுமே அது ரொம்ப லைட்டாக தான் இருக்குது. என்ஜாய் பண்ணுற எனர்ஜியே இல்லை. அந்த அளவுக்கு ஒர்க்கு, ஃபேமிலி, உங்களுக்குள்ளே ஈகோ இஷ்யூஸ் இருக்குது, பாஸ்ட் இஷ்யூஸ் எல்லாமே சேர்ந்து ஒரு ஹெவி லோட் மாதிரி இருக்குது. ஓகேவா? உங்கள் பர்சனோட ஃபீலிங்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தா, உங்கள் பர்சனுக்கு வந்து உங்களை பற்றி கேர், லவ் எல்லாமே இருக்குது. ஆனால் அவங்கக்கிட்ட வந்து ப்ரெஷரும் அதிகமாக இருக்குது. நிறையா ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்கிறதுனால உங்கள் பர்சன்கிட்ட ப்ரெஷர் அதிகமாக இருக்குது. சம்டைம்ஸ் இந்த ரிலேஷன்ஷிப்பை அலோனாக கேரி பண்ணுறேனா அப்படின்னு உங்களுக்கு ஒரு ஃபீல் வரும். அந்த மாதிரி தான் இப்போ வந்து உங்கள் ரிலேஷன்ஷிப் போயிட்டுருக்கும். ஓகேவா? உங்கள் பர்சனுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கா இல்லையா, அவர் நம்மளை உண்மையாக லவ் பண்ணுறாரா இல்லையா அப்படிங்கிற டவுட்ஸ்லாம் உங்களுக்கு வரும். அவங்களோட, ஏன்னா அந்தளவுக்கு அவங்களோட பிஹேவியர் இருக்கும். அவங்களோட இந்த சைலண்ட் பிஹேவியருக்கு காரணம் ஸ்ட்ரெஸ் தான். ஓகேவா? உங்கள் மேலே வச்சிருக்கிற லவ்வில் எந்த குறைவுமே இல்லை. பட் அவங்களுக்கு over stress, over pressure, over responsibilities, அதனால தான் இப்படி ஒரு பிஹேவியர் அவங்கக்கிட்ட இருக்குது. ஓகேவா? ஸோ இந்த burden எல்லாத்தையுமே நீங்கள் ரிலீஸ் பண்ணால் தான் ரியல் ஹாப்பினஸ் கிடைக்கும். அதுக்கு ஓப்பன் கம்யூனிகேஷன் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டிஸை ஷேர் பண்ணிக்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட் சொல்கிறாங்க. ஸோ ஒரே பேர்டனை ஒருத்தரே சுமக்காமல் அதை ஷேர் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா ரிலேஷன்ஷிப் வந்து பேலன்ஸ்டாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ உங்கள் ரெண்டு பேருக்குமே தேவை என்னென்னா ஒர்க் லைஃப் பேலன்ஸ் பண்ணணும், எமோஷ்னல் ஷேரிங் இருக்கணும். ஓகேவா? இது ரெண்டு தான் உங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் சொல்கிறாங்க universe. Okay, little by little பேர்டனை நீங்கள் ரிலீஸ் பண்ணினாலே இந்த ரிலேஷன்ஷிப் வந்து திரும்பவும் ஸ்ட்ராங்கான ஒரு ரிலேஷன்ஷிப்பாக இருக்கும்னு சொல்கிறாங்க. Okay, thank you.